பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் பிரம்ம கமலம் ஈரோடு மாவட்டம் பவானியில் மலர்ந்த அதிசய காட்சி. இரவின் இளவரசி என்று அழைக்கப்படும் பிரம்ம கமலம் பூ வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும். இந்த பிரம்ம கமலம் இரவில் மட்டுமே பூக்கும், விடியற்காலையில் வாடிவிடும். இமாலய பிரதேசங்களில் பரவலாக காணப்படும் இந்த பிரம்ம கமல செடி பல மருத்துவ நன்மைகளை கொண்டுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு அரிதான மற்றும் பல மருத்துவ பயன்களை கொண்ட இந்த மலர் ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள ஊராட்சிக்கோட்டை அண்ணாநகர் பகுதியை சேர்ந்த சரஸ்வதி வெங்கடாச்சலம் தம்பதியினர் வீட்டில் நள்ளிரவில் பூத்து குலுங்கியது. இதனை கண்ட குடும்பத்தினர் தீபம் ஏற்றி சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். நள்ளிரவில் பிரம்ம கமலம் பூ மனம் வீசத் தொடங்கியதை உணர்ந்த அக்கம் பக்கத்தினரும் சரஸ்வதி வெங்கடாச்சலம் தம்பதியினர் வீட்டில் பிரம்ம கமலம் பூவை காண்பதற்காக குவிந்து நள்ளிரவில் பூத்து குலுங்கிய பூவை வியந்து பார்த்து சென்றனர்.